போக்குவரத்து தொழிலாளர்களை வஞ்சித்து வரும் தமிழக அரசை கண்டித்து தூத்துக்குடி மண்டல போக்குவரத்து பிரிவு அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக மண்டல அலுவலகம் முன்பு மண்டல செயலாளர் கல்விக்குமார் தலைமையில் மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர்கள் டேக். ராஜா, ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அண்ணா தொழிற்சங்க பேரவை போக்குவரத்து பிரிவு இணைச் செயலாளர் சங்கரலிங்கம் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் போக்குவரத்து தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை காலம் தாழ்த்தி வரும் தமிழக அரசையும் போக்குவரத்து துறையை கண்டித்தும், 4 வருட ஒப்பந்தம் முடிந்து இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தாததை கண்டித்தும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு உடனடியாக நிலுவையில் உள்ள டிஏவை உடனடியாக வழங்கிடவும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டியும், பொன்விழா ஆண்டை முன்னிட்டு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மின்சார துறையில் வழங்கியது போல 3% சிறப்பு ஊதிய உயர்வு வழங்கிடவும், போக்குவரத்து தொழிலாளர்களை அரசு ஊழியர்களாக்கி உடனடியாக ஆணை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் தூத்துக்குடி அண்ணா தொழிற்சங்க இணைச் செயலாளர் லட்சுமணன், நீதி பாலமுருகன், மண்டல துணைத் தலைவர் பார்வதி ராமசாமி, மண்டல பொருளாளர் லட்சுமணகுமார், வேல்பாண்டி, தூத்துக்குடி நகர கிளை முத்துகிருஷ்ணன், மாரியப்பன், அருள்ராஜ், பாலசுப்ரமணியன், அருணாச்சலம், முருகவேல், அபயம் தீர்த்தான், திருமணி லிங்கபாண்டி, வெள்ளையா, இருகோலப்பிள்ளை, தூத்துக்குடி புறநகர் கிளை சக்திவேல், VAS Veerapandian, Mahendran, Daniel Das, Muthukumar, Ramasubramanian, Anbarasu, Prabhakaran, Thenkarai Maharaja, Rajkumar, Selvakumar, Muthukumar, Peshki Padmasingh, Santhana Mariappan, Robinson, Kader Mohideen Sahib, Kovilpatti கிளை வைரமணி, திருப்பதி அருண்குமார், திருவைகுண்டம் கிளை பொன்ராஜ், ஆறுமுக நயினார், சங்க நாராயணன், ஆழ்வார் மகாராஜன், திருச்செந்தூர் கிளை உத்தரபாண்டி, ஈனமுத்து, திருமணி ராஜேஷ், ஹரிராமன், ஒளிமுத்து, பாலசிங், ஜெயராம், சங்கரலிங்கம், வேல்குமார், லட்சுமணன், சிவகுமார், கருணாகரன், விளாத்திக்குளம் கிளை கண்ணன், பால்ராஜ், மதுரை வீரன், பிச்சப்பாரியப்பன், MRV S Murugesan, Chandrasekaran, Shanmugaraj, Ayyampandi Sakthivel, Senbagakumar, AV Balamurugan, Vellaichamy, Ramasingh, Karthikeyan உள்ளிட்ட தூத்துக்குடி நகர புறநகர், திருச்செந்தூர், கோவில்பட்டி, ஸ்ரீவைகுண்டம், விளாத்திக்குளம், சாத்தான்குளம் உள்ளிட்ட பணிமனைகளை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஆதரவு கொடுக்குமாறு அடுத்த 2026இல் நீங்கள் எல்லோரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பணும். 100 நாளில் எல்லா இதையும் நாங்கள் தீர்த்து வைக்கிறோம்னு வாக்குறுதி கொடுத்துட்டு இந்த இதுவரையிலும் வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுக அரசு மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யலை. நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதிமுக ஆட்சி காலத்தில் என்னென்ன நடந்தது, திமுக ஆட்சி காலத்தில் என்னென்ன நடந்துச்சுங்கிறத நீங்கள் நினச்சி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மக்களுக்காக வேண்டி எந்த அரசு செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கே நல்ல மனசாட்சிக்கு தெரியும். அதன்படி நீங்கள் செயல்பட்டு மீண்டும் அதிமுக ஆட்சியை மலர வைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த
தமிழக அரசு, போக்குவரத்து துறை, போக்குவரத்து துறை, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, பொம்மை முதல்வரே, ஓய்வு பெற்ற தொழிலாளருக்கு இலவச மருத்துவ காப்பீடு வழங்கிடு, வழங்கிடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.